திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல காருணியத்து இரங்கல் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். திருவாசகம் திருச்சதகத்தோட 7வது பிரிவு தான் இந்த காருணியத்து இரங்கல். காருணியம் அப்படின்னா கருணை அல்லது இரக்கம். இரங்குதல் அப்படின்னா உருகி வேண்டது அல்லது வருந்தி வேண்டது. அப்போ காருணியத்து இரங்கல் அப்படிங்கிறது இறைவனோட எல்லையில்லாத கருணைய நினைச்சு உருகி பாடுற பாடலை குறிக்குது. இறைவனோட எல்லையற்ற கருணைய போற்றி அந்த கருணைய நம்மிடம் காட்டும்படி இறைவனிடம் வேண்டதுதான் காருணியத்து இரங்கல். இந்த பாடல் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, இறைவன் தன்னோட கருணைய எப்போதும் நமக்கு காட்டி அருளணும் அப்படின்னும், நம்மளோட குறைகளை எல்லாம் போக்கி அருள் புரியணும் அப்படின்னும் இறைவன் கிட்ட நம்ம விண்ணப்பிக்கிற விதமா அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இறைவன் கிட்ட என்ன வேண்டணும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல நமக்கு இறைவனோட அருள் வேண்டும் அப்படின்னு வேண்டணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனோட அருள் இருந்தாதான் அவனை வணங்க முடியும், அவனை பத்தி சிந்திக்க முடியும், அவனை பத்தி பேச முடியும், அவனோட புகழ் பாட முடியும். அவனோட அருள் எனக்கு எப்பவும் வேணும் அப்படின்னு வேண்டணும். அவனோட அருள் இருந்தா மட்டும் போதும், வேற எதை பத்தியும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஒரு தடவை சிவபெருமான் மாணிக்க வாசகர் கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு மாணிக்க வாசகர், எனக்கு என்ன தரணும்னு உனக்கு தெரியும், எப்ப தரணும்னு உனக்கு தெரியும், எவ்வளவு தரணும்னு உனக்கு தெரியும், எனக்கு ஏதாவது வேணும்னு ஒரு எண்ணம் வந்தா கூட அதுவும் உன் விருப்பம்தான் அப்படின்னு சொல்லுவாரு. சிவபெருமான் அப்பவும் அவரை விட மாட்டாரு. திருப்பியும் கேட்பாரு, உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு. உடனே மாணிக்க வாசகர் பாடுறாரு, உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் குற்றாலத்தமர்ந்துரையும் கூத்தா உன் குரைக்குழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே அப்படின்னு பாடுவாரு. சொந்தம் வேணாம், ஊர் வேணாம், பேர் வேணாம், புகழ் வேணாம், நல்ல கல்வியறிவு வேணாம், கற்றவரும் வேணாம், கற்க வேண்டிய கல்வியும் எனக்கு வேண்டாம். ஏன்னா உன்னோட அருள் இருந்தா இது எல்லாமே தானாவே அமைஞ்சிடுமே, அதனால எனக்கு எதுவுமே வேண்டாம். ஆனா குற்றாலத்தில் அமர்ந்திருக்கும் ஆனந்த கூத்தனே, நான் உன் திருவடிகளை தேடி தாயை கண்ட கன்று போல அன்பில் உருகணும் அப்படின்னு பக்தியால மனம் உருகி வேண்டாரு மாணிக்க வாசகர்.
கம்பர் ஒரு பாடல் எழுதியிருப்பாரு, மோட்டு எருமை வாவி புக முட்டுவரால் கன்றென்று வீட்டளவும் பால் சொரியும் அப்படின்னு. அதாவது ஒரு கொழுத்த எருமை குளத்துல இறங்குது. அப்போ அந்த குளத்துல இருக்கிற விரால் மீன் அந்த எருமையின் வயித்துல மோதுதாம். உடனே அந்த எருமை நினைக்கிது, கன்று தான் பாலுக்காக முட்டுது அப்படின்னு நினைச்சு உடனே எருமை மாட்டின் மடியில இருந்து பால் சுரக்க ஆரம்பிச்சிருச்சாம். அதோட கன்று வீட்டுல இருக்கு, ஆனா குளத்துல இருந்து வீடு வரைக்கும் பால் பீச்சி அடிக்குதாம். கற்றாவின் மனசு அப்படிப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. கற்றா அப்படின்னா கன்றை ஈன்ற பசு. அது மாதிரி ஈசனை நினைச்சு அப்படி கரையணும் அப்படின்னு சொல்றாரு. திருமூலர் கூட ஒரு பாடல்ல சொல்லியிருப்பாரு, விளக்கினை ஏற்றி வெளியை அருமின் விளக்கினின் முன்னே வேதனை மாறும், விளக்கை விளக்கும் விளக்கு உடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கு அவர்தாமே அப்படின்னு. அதாவது பேரறிவாகிய விளக்கை ஏற்றி அறியாமையை நீக்கி மெய்ப்பொருளை அறியணும். அந்த ஞானத்தின் முன் அனைத்து துன்பங்களும் நீங்கிடும். இறைஞானமாய் விளங்கச் செய்யும் திருவருளாகிய விளக்கை பெற்றவர்கள் அந்த விளக்கினுள்ளே விளங்கும் மற்றொரு விளக்காக விளங்குவார்கள். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். அஞ்ஞான இருள் நீங்கினாத்தான் ஞானம் என்ற ஒளி பிறக்கும். அப்போ இறைவன் கிட்ட நம்ம என்னெல்லாம் வேண்டலாம்? அவனோட அருள் எப்பவும் வேணும் அப்படின்னு வேண்டணும். இறைவனோட திருவடியை அடையிறதுக்கு தாயை கண்ட கன்று மாறி அன்புல உருகணும் அப்படின்னு வேண்டணும். என்னோட அஞ்ஞான இருளை நீக்கி ஞானத்தை கொடு இறைவா அப்படின்னு வேண்டணும். அவனருளாலே அவன்தாள் வணங்கி நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.